ஓம் சாந்தி. இறுதி அத்தியாயத்தின் ஆழ்ந்த ரகசியம் பட்டியில் இன்று முப்பதாவது நாள். அவ்யக்த வாணியின் தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தலைப்பு: கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை சிறந்ததாக உருவாக்குவதற்கான விதி. இன்று பெரியதிலும் பெரிய தந்தை மற்றும் காட்ஃபாதர் தனது மிகவும் இனிமையான மிகவும் அன்பான குழந்தைகளுக்கு மனதார ஆசீர்வாதங்களின் வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு செல்லமான குழந்தைகளும் எவ்வளவு சிரேஷ்டமான மகானாத்மாவாக இருக்கிறார்கள் என்று பாப் தாதா தெரிந்திருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைகளின் மகான் தன்மை மற்றும் தூய்மையின் தன்மை பாபாவிடம் நம்பர்வாராக சென்றடைகிறது. இன்றைய நாள் அனைவரும் விசேஷமாக புது வருடத்தை கொண்டாடுவதற்காக ஊக்க உற்சாகத்துடன் வந்திருக்கிறீர்கள். உலகத்தைச் சேர்ந்தவர்கள் விளக்குகளையும் மெழுகுவர்த்திகளையும் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விளக்கேற்றி கொண்டாடுகிறார்கள். மேலும் பாப் தாதா சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும் தீபங்களின் மூலம் புது வருடத்தை கொண்டாடுகிறார்கள். அணைந்து போனதை ஏற்றுவதில்லை, மேலும் ஏற்றிய விளக்குகளை அணைப்பதும் இல்லை. அந்த மாதிரி லட்சக்கணக்கானவர்களின் ஏற்றியுள்ள ஆன்மீக ஜோதிகளின் குழுவினரோடு சேர்ந்து வருடத்தை கொண்டாடுவது இது பாபா மற்றும் குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாராலும் கொண்டாட முடியாது. ஒளிரும் வண்ணமயமான தீபங்களின் ஆன்மீக அமைப்பின் காட்சி எவ்வளவு நன்றாக இருக்கிறது. அனைவருடைய ஆன்மீக ஜோதியும் பிரகாசமாகவும் ஒரே சீராகவும் ஜொலித்து கொண்டிருக்கிறது. அனைவருடைய மனதிலும் ஒரே ஒரு பாபா. இந்த ஆர்வம்தான் ஆன்மீக தீபங்களையும் சுடர்விட்டு எரிய வைக்கின்றது. ஒரே உலகம், ஒரே எண்ணம், ஒரே ரசனையின் மனநிலை. இதைதான் கொண்டாட வேண்டும், இதைதான் செய்ய வேண்டும். இதன் மூலம்தான் காலத்திற்கு விடை கொடுத்தல் மற்றும் வாழ்த்துக்கள் இரண்டின் சங்கமமாகும். பழையவற்றிற்கு விடை கொடுத்தல் மற்றும் புது யுகத்திற்கான வாழ்த்துக்கள். இந்த சங்கம யுகத்தில் அனைவரும் வந்து சேர்ந்து விட்டீர்கள். ஆகையால் பழைய எண்ணங்கள் மற்றும் புது யுகத்திற்கான ஊக்க உற்சாகத்தோடு பறப்பதற்காகவும் வாழ்த்துக்கள். எது இப்பொழுது நிகழ்காலமாக இருக்கிறதோ அது சிறிது நேரத்திற்கு பிறகு கடந்த நேரமாகி விடுகின்றது. நடந்து கொண்டிருக்கும் வருடம் அது இரவு பனிரெண்டு மணி கடந்த காலமாகி விடுகிறது. இந்த சமயத்தை நிகழ்காலம் என்று சொல்லலாம். மேலும் நாளைய தினத்தை எதிர்காலம் என்று சொல்கிறார்கள். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இந்த மூன்றின் விளையாட்டு தான் நடக்கிறது. இந்த மூன்று வார்த்தைகளை இந்த புதிய வருடத்தில் புதுமையான முறையில் பயன்படுத்துங்கள். எப்படி? கடந்த காலத்தை சதா பாஸ்வித்தானர் மரியாதையுடன் தேர்ச்சி பெறுதலாகி கடந்து செல்ல வேண்டும். நடந்தது நடந்து முடிந்ததாக ஆகியே தீர வேண்டும். ஆனால் எப்படி கடக்க வேண்டும்? நேரம் கடந்து விட்டது, இந்த காட்சியையும் கடந்து விட்டது என்று சொல்கிறார்கள் அல்லவா? ஆனால் பாஸ்வித்தானராகி கடந்து செல்கிறீர்களா? நடந்து முடிந்ததை கடந்து விட்டோம். ஆனால் கடந்த காலத்தை நினைவில் கொண்டு வரும் பொழுது ஆஹா ஆஹா என்ற வார்த்தை இதயத்திலிருந்து வெளியே வருவது போல் சிரேஷ்ட விதியோடு கடந்து சென்றீர்களா? உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து மற்றவர்கள் அனுபவ பாடம் கற்றுக்கொள்ளும்படி கடந்து வந்தீர்களா? உங்களுடைய கடந்த காலம் நினைவு சொரூபமாகி விடுகிறது. கீர்த்தனைகளை புகழாக பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய செயலின் புகழை தான் பாடுகிறார்கள். உங்களுடைய புகழ் செயலின் மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு இப்பொழுது கூட உடல் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புரு புது வருடத்தில் முடிந்து போன ஒவ்வொரு எண்ணங்கள் மற்றும் நேரத்தை சிரேஷ்ட முறையில் கடக்க வேண்டும். புரிந்ததா? என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது தற்சமயத்திற்கு வாருங்கள். ஒவ்வொரு நொடி மற்றும் எண்ணத்தின் மூலம் விசேஷ ஆத்மாக்களாகிய உங்களின் மூலம் உலகில் யாருக்காவது வெகுமதி கிடைக்க வேண்டும். அந்த மாதிரி நிகழ்காலத்தை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். அனைத்தையும் விட அதிகமான குஷி எந்த சமயத்தில் கிடைக்கிறது? யாரிடமாவது ஏதாவது பரிசு கிடைக்கும் பொழுது அப் எப்படிப்பட்ட அசாந்தியில் இருந்தாலும் துக்கத்தில் இருந்தாலும் அல்லது குழப்பத்தில் இருக்கிறார்கள் என்றாலும் கூட யாராவது ஏதாவது அன்போடு பரிசு கொடுக்கிறார்கள் என்றால் அந்த நிமிடம் குஷியின் அலை வருகிறது. வெளித்தோற்றத்திற்காக அன்பளிப்பு கொடுப்பது அல்ல, மனதார அன்பளிப்பு கொடுக்கும் பொழுது அனைவரும் அன்பளிப்பை எப்பொழுதுமே அன்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டுள்ள பொருளின் மதிப்பு அன்பிற்கு தான் கொடுக்கப்படுகிறது, பொருளுக்கு அல்ல. எனவே நிகழ்காலத்தில் அன்பளிப்பு கொடுப்பதற்கான விதியின் மூலம் வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்க வேண்டும். புரிந்ததா? எளிதானதா அல்லது கடினமானதா? பொக்கிஷம் நிறைந்திருக்கிறதா அல்லது வெகுமதி கொடுக்க கொடுக்க பொக்கிஷம் குறைந்து விடுமா என்ன? பொக்கிஷம் சேமிப்பு ஆகியிருக்கிறதா என்ன?
ஒரு நிமிடத்தின் அன்பான பார்வை, அன்பான உதவி, அன்பான பாவனை, இனிமையான வார்த்தை, மனதின் உயர்ந்த எண்ணத்தின் உதவி, இதுதான் வெகுமதி அதிகமாகவே இருக்கிறது. தற்சமயத்தில் பிராமண ஆத்மாக்களாகிய உங்களுக்குள் உங்களுடைய பக்தர்களாக இருந்தாலும், உங்களுடைய சம்பந்தத்தின் மூலம் தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்களாக இருந்தாலும், குழப்பத்தில் உள்ள ஆத்மாக்களாக இருந்தாலும் அனைவருக்கும் இந்த அன்பளிப்பின் அவசியம் இருக்கிறது. மற்ற வெகுமதிகள் அல்ல. இந்த பொக்கிஷங்களின் ஸ்டாக் இருக்கிறது அல்லவா? ஆகையால் ஒவ்வொரு நிகழ்கால நொடியிலும் வள்ளலாகி நிகழ்காலத்தை கடந்து கடந்த காலத்தில் மாற்ற வேண்டும். ஆதலால் அனைத்து ஆத்மாக்களும் மனதின் மூலம் உங்களின் புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நல்லது, எதிர்காலத்தில் என்ன செய்வீர்கள்? எதிர்காலம் என்னவாகும் என்று அனைவரும் உங்களிடம் கேட்கிறார்கள். எதிர்காலத்தை தனது தோற்றத்தின் மூலம் வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய தோற்றம்தான் எதிர்காலத்தை வெளிப்படுத்தும். எதிர்காலம் என்னாகுமோ, எதிர்கால காட்சி எப்படி இருக்குமோ, எதிர்காலத்தின் புன்னகை என்னாகுமோ, எதிர்காலத்தின் சம்பந்தம் என்னாகுமோ, எதிர்கால வாழ்க்கை என்னாகுமோ, தனது தோற்றத்தின் மூலம் இந்த அனைத்து விஷயங்களையும் கேள்விகளையும் சாட்சாத்காரம் செய்ய வைக்க முடியும். எதிர்கால உலகத்தை பார்வையின் மூலம் தெளிவுபடுத்துங்கள். என்ன ஆகுமோ இந்த கேள்வி முடிந்துவிட வேண்டும். அப்படிதான் இருக்கும் என்று மாற்றிவிட வேண்டும். எப்படி என்பதற்கு பதிலாக இப்படிதான் என்று மாற வேண்டும். எதிர்காலம் என்றாலே தேவதையாவது. தேவதையின் சம்ஸ்காரம் என்றாலே வள்ளல் தன்மையின் சம்ஸ்காரம். தேவதையின் சம்ஸ்காரம் என்றாலே கிரீடம் சிம்மாசனதாரி ஆவதற்கான சம்ஸ்காரம். யார் உங்களை பார்த்தாலும் அவர்களுக்கு உங்களின் கிரீடம் மற்றும் சிம்மாசனம் அனுபவம் ஆக வேண்டும். எப்படிப்பட்ட கிரீடம்? சதா லைட்டாக இருப்பதற்கான லைட்டின் கிரீடம். மேலும் சதா உங்களின் கர்மத்தின் மூலம், வார்த்தையின் மூலம் ஆன்மீக நஷா மற்றும் கவலையற்ற தன்மையின் மனநிலை அனுபவம் ஆக வேண்டும். சிம்மாசனதாரியின் அடையாளமே கவலையற்ற தன்மை மற்றும் குஷியில் இருப்பது. நிச்சயிக்கப்பட்ட வெற்றியின் நஷா மற்றும் கவலையற்ற மனநிலை. இதுதான் பாபாவின் இதய சிம்மாசனதாரியின் அடையாளமாகும். யார் வந்தாலும் அவர்கள் இந்த சிம்மாசனம் மற்றும் கிரீடாதாரி மனநிலையின் அனுபவம் செய்ய வேண்டும். இதுதான் தோற்றத்தின் மூலம் எதிர்காலத்தை வெளிப்படுத்துவது. புது வருடத்தை கொண்டாடுவது என்றாலே அவ்வாறு ஆவது. புரிந்ததா? புது வருடத்தில் என்ன செய்ய வேண்டும்? மூன்று வார்த்தைகளின் மூலம் மாஸ்டர் திரிமூர்த்தி, மாஸ்டர் திரிகாலதர்ஷி மற்றும் த்ரிலோகிநாத் ஆவது.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று அனைவரும் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு அடியிலும், அதாவது நினைவின் மூலம் சேவையின் ஒவ்வொரு அடியிலும் இந்த மூன்று விதமான விதியின் மூலம் வெற்றி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். புது வருடத்தின் ஊக்க உற்சாகம் மிகுதியாக இருக்கிறதல்லவா? இரட்டை வெளிநாட்டவருக்கும் கூட இரட்டை ஊக்கம் இருக்கிறதல்லவா? புது வருடத்தை கொண்டாடுவதில் எத்தனை சாதனங்களை தன்னுடையதாக்கி உள்ளீர்கள்? உலகத்தினரோ அழியக்கூடிய சாதனங்களை தன்னுடையதாக்கியுள்ளார்கள். மேலும் குறுகிய காலத்தின் பொழுதுபோக்குக்காக இருக்கிறது. இப்பொழுதோ ஏற்றி அப்பொழுதே அணைத்து விடுவார்கள். ஆனால் பாப்தாதா அழிவற்ற விதியின் மூலம் அழிவற்ற வெற்றியை அடையக்கூடிய குழந்தைகளுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூட என்ன செய்வீர்கள்? கேக் வெட்டுவீர்கள், மெழுகுவர்த்தி ஏற்றுவீர்கள், பாடல் பாடுவீர்கள், கை தட்டுவீர்கள். இதை கூட நன்றாகவே செய்யுங்கள். ஆனால் பாப்தாதா எப்பொழுதுமே அழிவற்ற குழந்தைகளுக்கு அழிவற்ற வாழ்த்துக்களை கொடுக்கின்றார். மேலும் அழிவற்றவர் ஆவதற்கான விதியை சொல்கிறார். சாக்கார உலகத்தில் அவர்கள் கொண்டாடுவதை பாப்தாதா கூட பார்த்து குஷி அடைகிறார். ஏனெனில் முழு குடும்பமே கிரீடாதாரி சிம்மாசனதாரி ஆகியிருக்கிறார்கள். மேலும் இத்தனை லட்சக்கணக்கானவர்கள் ஒரு குடும்பமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட குடும்பம் முழு கல்பத்திலும் ஒரு முறைதான் கிடைக்கும். அப்படிப்பட்ட அழகான குடும்பமாக இருக்கிறது. ஆகையால் நன்றாக நாட்டியமாடுங்கள், சாப்பிடுங்கள், இனிப்பு உண்ணுங்கள். பாபா குழந்தைகளை பார்த்து உணர்வுகளை ஏற்று குஷியடைகிறார். அனைவரும் என்ன பாடலை மனதில் பாடிக்கொண்டிருக்கிறீர்கள்? குஷியின் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். சதா ஆஹா ஆஹா என்ற பாடலை பாடுகின்றீர்கள். ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம், ஆஹா எனது இனிமையான குடும்பம், ஆஹா சிரேஷ்ட சங்கமயுகத்தின் மங்களகரமான நேரம். ஒவ்வொரு காரியமும் ஆஹா ஆஹா என்று இருக்கிறது. ஆஹா ஆஹா என்ற பாடலை பாடிக்கொண்டிருங்கள். பாப்தாதா என்று புன்முறுவல் செய்து கொண்டிருக்கிறார். பல குழந்தைகள் ஆஹா என்ற பாடலுடன் கூடவே மற்ற பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்று தெரியுமா? இந்த வருடம் அந்த இரண்டு வார்த்தைகளின் பாடலை பாட வேண்டும். அந்த இரண்டு வார்த்தைகள் ஏன் மற்றும் நான் என்று சொல்வதன் மூலம் பாப்தாதா குழந்தைகளை டிவியில் பார்க்கிறார். குழந்தைகள் ஆஹா ஆஹா பதிலாக ஏன் ஏன் என்று கேட்கிறார்கள். எனவே நான் என்பதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்று சொல்ல வேண்டும். மற்றும் நான் என்பதற்கு பதிலாக பாபா பாபா என்று சொல்ல வேண்டும். புரிந்ததா? அனைவரும் யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும், ஆனால் பாப்தாதா அன்பானவராக இருக்கிறார். அதனால் அன்போடு சந்திப்பதற்காக ஓடி வருகிறார்கள். அமிர்த வேளையில் அனைத்து குழந்தைகளும் அன்பான பாபா, இனிமையான பாபா என்ற பாடலை தான் பாடுகிறார்கள். மற்றும் பாப் தாதாவும் கூட பதிலுக்கு அன்பான குழந்தைகளே அன்பான குழந்தைகளே என்று பாடலை பாடுகிறார். நல்லது.
எப்படி இருந்தாலும் இந்த புது வருடத்தில் விடுபட்டவராகவும் அன்பானவராகவும் இருப்பதற்கான பாடமாக இருக்கிறது. ஆனாலும் கூட குழந்தைகளின் அன்பின் அழைப்பிற்கு தனிப்பட்ட உலகத்திலிருந்து அன்பான உலகத்தில் கொண்டு வருகிறது.
ஆக்கார உலகத்தின் சட்டத்தில் இந்த அனைத்தையும் பார்ப்பதற்கான அவசியமில்லை. சூட்சும உலகத்தில் சந்திப்பதற்கான சட்டமுறையில் ஒரே சமயத்தில் அநேக எல்லைக்கு அப்பாற்பட்ட குழந்தைகளை சந்திப்பதற்காக அனுபவத்தை செய்ய வைக்கிறார். சாக்கார உலகத்தின் நியமத்தில் எப்படி இருந்தாலும் எல்லைக்குட்பட்ட நிலையில் வரவேண்டியிருக்கிறது. குழந்தைகளுக்கு முரளியும் திருஷ்டியும் தானே வேண்டும். முரளியில் சந்திக்கிறோம். தனிப்பட்ட முறையில் பேசினாலும் குழுவிற்காக பேசினாலும் பேசுகிறார் என்றாலே அந்த விசேஷம்தான். குழுவில் என்ன பேசுகிறாரோ அதை தான் தனிப்பட்ட முறையில் பேசுகிறார். ஆனாலும் பார்க்க போனால் முதல் வாய்ப்பு இரட்டை வெளிநாட்டவருக்கு தான் கிடைக்கிறது. பாரதத்தைச் சேர்ந்த குழந்தைகள் ஜனவரி பதினெட்டாம் தேதி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் நீங்கள் அனைவரும் முதல் வாய்ப்பு பெற்றுவிட்டீர்கள். நல்லது. முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு நாடுகளிலிருந்து வந்துள்ளீர்கள். இதுவும் முப்பத்தி ஆறு வகையான உணவு வகைகளாக மாறிவிட்டது. முப்பத்தி ஆறுக்கும் புகழ் இருக்கிறது அல்லவா? முப்பத்தி ஆறு வகைகள் ஆகிவிட்டது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் சேவையில் ஊக்கம் உற்சாகத்தை பார்த்து குஷியடைகிறார். யாரெல்லாம் உடல், மனம், பொருள், சமயம், அன்பு மற்றும் தரி தைரியத்தோடு அனைத்தையும் சேவையில் ஈடுபடுத்துகிறார்களோ அவர்களுக்கு பாப்தாதா பல மடங்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சமயம் அருகாமையில் இருந்தாலும் சூட்சுமத்தில் அருகாமையில் இருந்தாலும் பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் சேவையில் அன்பில் மூழ்கியிருப்பதற்கான வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். உதவியாளராக ஆகிவிட்டீர்கள். மற்றவர்களையும் உதவியாளராக மாற்றுங்கள். எனவே சகயோகி அதற்கும் சகயோகி ஆக்குவதற்கான இரட்டை வாழ்த்துக்கள். பல குழந்தைகளின் சேவையில் ஊக்கம் உற்சாகத்தின் செய்தி மற்றும் புது வருடத்தின் ஊக்கம் உற்சாகத்தின் வாழ்த்து மடலின் மாலை பாப்தாதாவின் கழுத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கிறார்களோ பாப்தாதா மடலுக்கு பதிலாக மரியாதை மற்றும் அன்பு இரண்டையும் தருகிறார். விஷயங்களை கேட்டு கேட்டு மகிழ்ச்சி அடைகிறார். மறைமுகமாக சேவை செய்திருந்தாலும் வெளிப்படையாக சேவை செய்திருந்தாலும் பாபாவை வெளிப்படுத்துவதற்கான சேவையில் சதா வெற்றிதான் இருக்கின்றது.
அன்பினுடைய சேவையின் விளைவு சகயோகி ஆத்மாக்கள் ஆவது மற்றும் பாபாவின் காரியத்தில் அருகாமையில் வருவது. இதுதான் வெற்றியின் அடையாளமாகும். சகயோகிகளாக இருப்பவர்கள் இன்று சகயோகிகளாக இருப்பார்கள், ஆனால் நாளை யோகியாகி விடுவார்கள். எனவே சகயோகி ஆவதற்கான விசேஷமான சேவையில் நாலா பக்கங்களிலும் உள்ள அனைவருக்காகவும் பாப்தாதா அழிவற்ற வெற்றி சுரூபம் ஆகுக என்ற வரதானம் கொடுக்கின்றார். நல்லது. உங்களுடைய பிரஜைகள், உதவியாளர்கள், உறவினர்களின் வளர்ச்சியை அடைகிறார்கள் என்றால் வளர்ச்சிக்கான விதிகள் கூட மாற வேண்டும். குஷியாக இருக்கிறீர்கள் அல்லவா? நன்றாக வளர்ச்சியடையுங்கள். நல்லது. எப்பொழுதுமே அன்பானவராக இருக்கும் அனைவருக்கும் உதவியாளராகி உதவியாளர்களாக மாற்றக்கூடிய, சதா வாழ்த்துக்களை பெறக்கூடிய, சதா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக புகழுக்கு தகுதியுடையவராக மாற்றக்கூடிய, சதா வள்ளலாகி அனைவருக்கும் அன்பு மற்றும் உதவி தரக்கூடிய அப்படிப்பட்ட சிரேஷ்ட மகான் பாக்கியசாலி ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் சங்கம் யுகத்தின் இரவு வணக்கம் மற்றும் காலை வணக்கம். நல்லது. ஓம் சாந்தி.